த்ரிஷா, அதாவது த்ரிஷாவோட திரையுலக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஹீரோக்கள் படங்களை நடித்ததால் அவங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போனாங்க. குறிப்பாக நம்ம thalapathy விஜயோட கில்லி படம். இப்போது கில்லி அப்படிங்கிற அந்த மாபெரும் வெற்றி கூட்டணி இப்போ வரைக்கும் சக்க போட்டு போட்டுருக்கு. விஜய் கூட கில்லியை தொடர்ந்து திருப்பாச்சி, ஆதி, குருவி இப்படி பல படங்கள் சேர்ந்து நடித்த த்ரிஷா ajith கூடையும் பல படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கிரீடம், ஜி, மங்காத்தா அப்படின்னு 3 படங்கள் தொடர்ந்து அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து என்னை அறிந்தாலையும் சேர்ந்து நடித்தாங்க. ஸோ விஜய் கூட 4 படம், ajith கூட 4 படம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட 10 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்ந்து லியோ படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க, ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மீண்டும் ajith கூட விடாமுயற்சி படத்துலையும் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போது யாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தி என்னென்னா, இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும் GOATல வந்து ஏகப்பட்ட ஹீரோயின்கள் இருக்காங்க. நம்ம மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனாலும் கூட GOAT படத்துலையும் த்ரிஷா இருக்காங்க அப்படிங்கிற செம்மையான ஒரு இன்ப அதிர்ச்சி தகவல் கிடைச்சிருக்கு. ஒரு கேமியோ பண்ணுறாங்க, வெறும் கேமியோ மட்டும் கிடையாது, ஒரு செம்மையான ஒரு டான்ஸ் சாங்கையும் த்ரிஷா அவர்கள் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் ajith கூட விடாமுயற்சி தொடர்ந்து மீண்டும் குட் பேட் அக்லிலையும் த்ரிஷா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து விஜயும் அஜித்தும் ஏகப்பட்ட விஷயங்களை போட்டி போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரிஷா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ராசியான ஹீரோயின் நினச்சதாலோ என்னவோ தெரியல, உடனே தன்னுடைய படங்களில் அடுத்தடுத்த படங்களில் வந்து விஜயும் கமிட் பண்ணுறாங்க, உடனே அஜித்தும் கமிட் பண்ணுறாங்க. இது ஏதோ தற்செயலாக நடக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எது எப்படியோ த்ரிஷா காட்டில் அடைமலை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நயன்தாராவை லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைய தேதிக்கு த்ரிஷா அவர்கள் தான் வேற லெவல் பயங்கரமான ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக த்ரிஷாவோட இந்த படங்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல வருடங்கள் ஹீரோயினாக இந்த ஃபீல்டில் நிலைக்கிறதுக்கான ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை.